அனைவருக்கும் வணக்கம் மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா மீனராசினியர்களான நீங்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி பெருக்கான ஆடி பெருக்கை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக இருக்குதுங்க கொங்கு மண்டலத்தில் இது ஆடி நோன்பு என்றும் கொண்டாடுகிறார்கள் பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக் கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகின்றனர் ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க ஆடி பெருக்கு பலன் பல மடங்காக பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுக்கள் பலமும் இந்த நாளில் துவங்கப்படுதுங்க ஆடி பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்க போகிறோம் அந்த வகையில இந்த ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்றே இந்த ஆடிப்பெருக்கு ஆகுங்க ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களுடைய வழக்குங்க இதையே ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு ஆடி பதினெட்டாம் பெருக்கு என பலவிதமான பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம் ஆடிப்பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை இந்த ஆடி பெருக்கினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்ன சொல்வார்கள் ஆனால் ஆடி பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது தொழில் விருக்திக்கான முதலீடுகள் செய்வது திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவங்குவது சுபகாரியங்களுக்கு புடவை நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர் காரணம் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக்கொண்டே போகும் என்பது ஐதீகம் இந்த ஆடி பெருக்கில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் மீனராசினியர்கள் என்று பார்க்கும்போது ஆடி போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள் பிறகு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை தேங்காய் பழம் ஆகியவை வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர்மகளையும் வழிபடுவார்கள் பலவகையான சாதங்கள் படைத்தும் வழிபடுவார்கள் புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி இலக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருக இவ்வர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள் மாற்றும் வைபவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுங்க புதிதாக திருமணமான பெண்கள் ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக் கொள்வார்கள் ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றினால் கணவரனுடைய ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம் அதேபோல் திருமணமாகாத கன்னி பெண்கள் எங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நேர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள் ஆற்றில் விலைக்கேற்றியும் விளக்குவிட்டும் வழிபடுவார்கள் இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாட காரணம் என்ன என்று பார்க்கும்போது போது ஆடி பட்டம் தேடி விதை என்பார்கள் ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம் என்பதால் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும் இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பார்கள் அது ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும் அதனால் விவசாயத்திற்கு தேவையான நேர் கிடைக்க வேண்டும் வேண்டும் என்பதற்காக ஆடி பெருக்கு விழா கொண்டாட்டம் வழக்கம் கொண்டாடும் வழக்கம் உள்ளது அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காவிரி ஆற்றினை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடி பெருக்கு அன்று சீர்படைத்து வழிபடுவது வழக்கமும் சில இடங்களில் உள்ளதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்போது இந்த ஆடிப்பெருக்கு விழாவை நாம் கொண்டாட வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க அன்றைய தினம் மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது இது மின்னோர் வழிபாட்டிற்குரிய அமாவாசை தினமாகுங்க சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரையிலான நேரம் ராகு நேரம் ஆகுங்க பகல் ஒன்னு முப்பது மணி முதல் மூணு மணி வரை வரையிலான நேரம் ஏமகண்ட நேரமாகவும் உள்ளது அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடி பெருக்கு வெளிப்பாட்டினை மேற்கொள்ள ஏற்ற ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க இந்த நாங்கள் தங்கம் வெள்ளி மஞ்சள் மற்றும் உப்பு ஆகிய மங்கள பொருட்களை வாங்குவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குது